தேர்தலுக்கு முன் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக திமுக வாக்குறுதி கொடுத்து சட்டப்பேரவையில் அறிவிப்பதாக நம்ப வைத்து ஏமாற்றியது மன உளைச்சலையும் ஏமாற்றத்தையும் அளிப்பதாக பகுதி நேர ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பகுதி நேர ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் பெரியசாமி இதனை குறிப்பிட்டார். முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் போது கட்டாயம் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கும் அறிவிப்பை முதலமைச்சர் அறிவிப்பார் என்று தெரிவித்ததாக நினைவு கூர்ந்தார். ஆனால் எந்த அறிவிப்பும் செய்யவில்லை என்றும் இனி தாங்கள் தொடர் போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
விரைவாக தற்போது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் உங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக சொல்லி பகுதி நேர ஆசிரியர்கள் அமைச்சர் அதிகாரிகளுடன் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உறுதியாக உங்களுக்கு நாங்கள் நல்லதொரு அறிவிப்பை வழங்குவோம் என்று கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் இன்று வரை காத்திருந்தோம். எங்களுக்கு இன்று நல்ல அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்திருந்த எங்களுக்கு கோரிக்கை எங்களுக்கு நிறைவேற்றப்படாததால் மிகுந்த ஏமாற்றத்துடனும் மிகுந்த மன உளைச்சலோடும் நாங்கள் இருக்கிறோம்.